1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மீண்டும் நம்ம கரும்புலி கரிகாலன் அவர்களுடைய தொடரும் நீண்ட காலத்துக்கு இடைவெளிக்கு பிறகு.
ரொம்ப நாள் நீண்ட காலத்துக்கு இடைவெளிக்கு பிறகு, இல்லை தேர்தல் இடைவெளிக்கு பிறகு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
சரி, தேர்தல்னால அதே ஆரம்பிச்சிருவோம். இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மிக பயங்கரமாக, அதாவது தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து வேலை செஞ்சும் 10,000 சொச்சம் வாக்குகளை மட்டும்தான் பெற முடிஞ்சுது.
ஆமாம்.
அது திமுக வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. சாதி கட்சியாக இருக்கக்கூடிய பாமக கூட ஒரு 60,000 கிட்ட 56,000 வாக்குகள்.
சாதி கட்சியாக பார்க்கக்கூடிய, மற்றவர்களால் பார்க்கக்கூடிய.
சாதி கட்சியாக இயங்கக்கூடிய, அதாவது பார்க்கக்கூடிய இல்லை, அவங்க அப்படிதான் அவங்களுடைய நிலைப்பாடுகளையும் கொண்டு போகிறாங்க.
ம் சரி. ம்.
ஏன்னா நாம் வந்து அது வந்து சாதி கட்சி இல்லைன்னு சொன்னாலும் அவங்க நாங்கள் இல்லை நாங்கள் சாதி கட்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குகளையும் அப்படி தான் கேட்குறாங்க. அப்படிப்பட்ட அவங்க கூட வாங்கியிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி இன்னும் அந்த உயர்வே வரலையே, அதை எப்படி நம்ம சொல்கிறோம்?
இப்போ நீங்கள் நான் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ போன சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள்லாம் நம்மளை உட்பட போட்டிட்டு இருந்தாங்க. இப்போது அதிமுக இதில் வந்து பின்வாங்க இருந்தாலும் அதிமுகவோட வாக்கு எங்கே போயிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா திமுக தான் பெரும்பாலும் போயிருக்கு.
திமுகவுக்கு பெரும்பாலும் போயிருக்கு.
ம்.
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு, பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறாரு.
சொல்கிறாரு, போடாதீங்கன்றாரு.
ஆனால் அங்கே போயிருக்கு. ஆனால் எந்த சாதியுமே சாராத நாம் தமிழர் கட்சி அதிமுகவுடைய நல்ல ஒரு உறவு, ஏன்னா அவங்கள அதிகமாக விமர்சிக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனால் அவங்க பக்கம் வரவே இல்லையே.
வராதது காரணமாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த இடைத்தேர்தலோட முடிவுகள் நமக்கு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. என்னென்னா, ஒரு புறம் வந்து அதிமுகவுக்கு போட்ட வாக்குகள் எல்லாமே திமுகவுக்கு போயிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமாக போயிருக்கு அப்படின்னும் போது ஏன் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு அதிகமாக போயிருக்குன்னா இவங்க தான் காசு கொடுத்துருக்காங்க. ஏன் திமுகவுக்கு ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா அவங்க ரொம்ப அதிகமாக காசு கொடுத்துருக்காங்க.
காசு மட்டும் இல்லை, கள்ளச்சாராயம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
அது என்னென்ன எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா பாருங்க. இப்போ நீங்கள் வந்து பிறந்த நாள் இல்லை நல்லதுன்னா நீங்கள் வந்து லட்டு கொடுப்பீங்களா? இவங்க வந்து தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே லட்டு கொடுத்தாங்க. எதுக்கு? லட்டில் பார்த்தா ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் மோதிரம் இருக்குது. எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க. இதே மக்களுக்கு நல்லது செய்யுது இது மாதிரி ஏன்னா யோசிக்கிறாங்கன்னா யோசிக்க மாட்டாங்க.
அதை செய்யறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி வரோம்.
ஆமாம்
300 கோடி 350 கோடி செலவு பண்ணி 500 கோடி செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக வரோம்.
ஆமாம், இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் நம்ம இதில் எப்படி பார்க்கணும்னா, இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பர்டிகுலர் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் எவ்வளோ வாங்கியிருக்குன்னா 8000 சொச்சம் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து 10,206 வாங்கியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2000 வாக்குகள் அதிகமாக இருக்குது. 2000 வாக்குகள் கூடுதலாக இருக்குது. நம்ம அவ்வளோ பணம் கொடுத்து, அவ்வளோ பொருட்கள், பரிசு பொருட்கள் இதெல்லாம் கொடுத்து, சாதி சாயம் ஊட்டி, சாராயம் கள்ள சாராயம் ஊட்டி, எல்லாத்தையும் ஊட்டி நம்ம அவங்களுக்கு காட்டிட்டோம். நம்ம வந்து அப்படி இருந்தும் ஒரு 2000 மக்கள் வந்து புத்து வெளியில வந்திருக்கான். நான் வந்து எனக்கு காசு பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நீ வந்து கள்ளச்சாரமே கொடுத்தாலும் எனக்கு கவலை இல்லை, நீ வந்து உங்க வந்து மோதிரத்தை லட்டுக்குள்ளே ஒழிச்சு வச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, புடவை கொடுத்தாலும் பரவாயில்ல, கொலுசு கொடுத்தாலும் பரவாயில்ல, தோடு தொங்கட்டாய் எது கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்துவேன் அப்படின்னு 2000 பேர் கூடுதலா ஆமா இருக்கிறான்.
சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றோம் ஒரு 10,000 சொச்சம் பேர் விக்கிரவாண்டியில இருக்கான்.
அதை தான் நான் சொல்றேன். இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து வேலை செஞ்சு அந்த 8000 போன மாசம் 8000 வந்த வாக்கு இந்த மாசம் நம்ம 10,000 அதிகரிச்சுக்கிறோம்னா அப்ப அது அந்த அந்த உழைப்புக்கு ஏற்ற இதுதானே அது.
ம். உழைப்புக்கு ஏற்றதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் பாருங்களேன், அதாவது தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணிச்சிங்களா திமுக, அவ்வளோ செலவு பண்ணி ஜெயிச்ச உடனே மக்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கு.
ஆமா
இப்போ எல்லாரும் வெற்றி பெற்றா எல்லாரும் இப்போ ஜெயிக்கிறதுக்கு முன்னே நீங்கள் லட்டு கொடுத்தாங்கன்றீங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறமும் லட்டு கொடுத்துருக்கு திமுக.
ஆமா ஆமா.
மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களுக்கு எல்லாருக்கும் லட்டு கொடுத்துருக்கு.
இது வந்து நீங்க வந்து ஒண்ணும் இல்லை. இப்போ இது ஒரு சின்ன விஷயம் தான். இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ வந்து மின்சாரத்துறை யாருக்கிட்ட இருக்கு?
மின்சாரத்துறை வந்து நம்ம தமிழ்நாடு மாநில அரசுகிட்ட இருக்கு,
மாநில அரசுகிட்ட இருக்கு. இப்போ வந்து இந்த பெட்ரோல் டீசல்லாம் விலை நிர்ணயம் பண்றது மத்திய அரசுகிட்ட இருக்கு.
மத்திய அரசுகிட்ட இருக்கு.
இந்த ரெண்டுமே எலெக்ஷன் வரையும் கம்முன்னு இருப்பாங்க.
எலெக்ஷன் வரைக்கும் ஏற்ற மாட்டாங்க,
எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு இவர் பெட்ரோல் விலை ஏற்றுவார், இவர் கரண்ட் பில் ஏற்றுவார்.
கரண்ட் பில் ஏற்றுவார்.
இது வந்து வாடிக்கையாவே வச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஜனமும் என்ன பண்ணிட்டாங்க, வாடிக்கையாவே இவனுக்கு பண்றதை பார்த்துக்கிட்டு வாடிக்கையாவே அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு வாடிக்கையாவே அவனுக்கு வாக்கு செலுத்திட்டு வாடிக்கையாவே அவனை திட்டிட்டு புலம்பிக்கிட்டு நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் நம்ம காசை வாங்கிட்டு போட்ட ஓட்டு தான்ன்றது தெரியாமல இன்ன வரைக்கும் கூலி வேலைக்கு போயிட்டு சனிக்கிழமையான சம்பளம் வாங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமையை வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்குது.
கஷ்டப்பட்டுட்டு இது வரைக்கும் தெரியாம
இப்படிப்பட்ட ஜனத்துக்கிட்ட நம்ம இன்னுமே புரட்சியை விதைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தேர்தலுக்காக நம்மளுடைய வாக்கு சதவீதம்ன்றது கூடிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு தேர்தலும் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் கூடுதுன்றதை தாண்டி ஒவ்வொரு தேர்தலுக்காக ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் புரட்சியால வாக்குக்கு காசு வாங்காத புது புது வாக்காளர்கள், புது புது மனிதர்கள் வாக்குக்கு காசு வாங்கி இருந்தாலும் கூட இப்போ அதை வந்து புத்துணர்ச்சி அடைஞ்சு திருந்தி வாக்கு செலுத்தி இருக்கக்கூடிய பல மக்களை நம்ம ஒவ்வொரு தேர்தலும் உருவாக்கி இருக்கிறோன்றதை அதை ஒரு சாதனையாக நம்ம பார்க்கணும்.
நாம அந்த சாதனையை உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனால் திமுக என்ன பண்ணுது பாருங்க, இப்போ 67 கள்ளச்சாராய சாவு இன்னைய தேதி வரைக்கும் 67ஆ உயர்ந்துட்டு இருக்கு.
ஆமா.
ஆனால் அவங்கள அது வந்து அவங்கள வந்து சரி பண்ணுறதுக்கோ இல்லை அவங்கள கைது பண்ணுறதுக்கோ எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்த்து போராடிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு ஊருக்கு ஊருக்கு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானையும் எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. உருவ பொம்மை, அண்ணன் சீமானோட உருவ பொம்மையை தெரு தெருவா வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம அண்ணன் சுபவீ ரத்தம் கொதிக்குது எனக்கு.
இல்லை, இதில் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நாங்களாம் எங்கள் அண்ணன் சீமானை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு லோல் பட்டு லொங்கழிஞ்சு இவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வண்டி ஓட்டி அதில் வந்து பேட்டா வாங்கி அதில் வந்து வீட்டுக்கு டாட்டா கட்டிலாம் கட்சிக்கு செலவு பண்ணி அங்கே நம்ம தலைவர் புகைப்படத்தையும் அண்ணன் புகைப்படத்தையும் கொண்டு போய் சேர்த்தா இவங்க ஒரே ஒரு உருவ பொம்மையில கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
சேர்த்துட்டாங்க எல்லாருக்கிட்டையும். இன்னைக்கு எல்லாம் நாம் தமிழர் கட்சி எதிர்த்து தான் போராட்டமே.
இப்போ நாம் தமிழர் கட்சி விட ஒரு காலத்தில் வந்து பாஜக நம்மளுக்கு அதிகமாக வேலை செஞ்சுது. ஐயா எச் ராஜா அவர்கள், அம்மா தமிழிசை போன்றவர்கள்லாம் வேலை செஞ்சுக்கிறாங்க.
கண்டிப்பா. ஆமா,
இப்போ திமுகவே நாம் தமிழருக்காக வேலை செய்யுதுன்னா பார்த்துங்க.
வேற வழி இல்லை. இதுக்கப்புறம் எவ்வளவு நாளைக்கு தான் அவங்களும் வலிக்காத மாதிரி நடிப்பாங்க சொல்லுங்க.
அதை தான் நானும் சொல்றேன். 10 வருஷம் என்னமோ இப்போ சொல்றாங்க சுபவியெல்லாம் பொங்கு எழுந்திருக்கிறாரு. ஐயோ கருணாநிதியை பத்தி எப்படி பேசிருக்கலாம். ஐயோ 10 வருஷமா பேசிட்டு இருக்கிறியா நாங்க? இது 10 வருஷம் காது டமாரமா இருந்தவனுக்கு இப்பதான் அவங்களுக்கு காது கேட்டிருக்கு.
10 வருஷம் இல்ல. இதுல கொடுமையை பாருங்களேன். அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஒரு பாட்டை பாடினார். அது அங்கிருந்து ஒரு 100 பேர் பார்த்தாங்க. அது வலையொலியில பகிர்ந்திருந்தா கூட அது ஒரு 5000 பேர் 10,000 பேர் பார்த்துருப்பாங்க. அதோட முடிஞ்சிருச்சு.
அதை பெரிய ஒரு விஷயமா மாத்தி அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி அதை அண்ணன் சீமான் வாயால பாட வச்சு அது தமிழ்நாடு முழுக்க பயங்கர ட்ரெண்டானது இல்லாம, அதாவது அதுக்கு எதிராக போராட்டம் பண்றோம்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லி கருணாநிதியை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி கிழிச்சு தொங்க விட முடியுமோ அந்த வேலையை ஸ்டாலினே செஞ்சுட்டு இருக்காரு.
ம். ம். <laughs> ஓ, நீங்க ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா 2019 காலகட்டத்தில் இந்த மெர்சல் திரைப்படம் வந்தது.
ஆமா
மெர்சல் திரைப்படத்தில் வந்து இந்த ஜிஎஸ்டி பற்றிலாம் பேசியிருக்கிறாங்கன்னு உடனே அன்னைக்கு இருந்த தமிழக பாஜக தலைவர் அம்மா தமிழிசை என்ன பண்ணிட்டாங்க, மெர்சல் படத்தை எதிர்க்கிற மாதிரி எதிர் வார்த்தை விட்டாங்க. அது வரைக்கும் அந்த படம் தேட்டரில் ஓடலைங்க.
ஆமா,
இவங்க எதிர்த்த பிறகு அந்த படத்தை ஓட்டி ஓட்டி விட்டாங்க, ப்ரொமோட் பண்ணி விட்டாங்க.
இவங்களே ப்ரொமோட் பண்ணி விட்டாங்க.
அது மாதிரி நம்மளை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
இனி புரிஞ்சுக்கணும், எவனோ ஒருத்தவன் ட்விட்டர்ல என்ன பண்ணிட்டான், டெய் சீமான்ட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டு விட்டான். அவன் மொத்தமே ஒரு 100 பேர் அதை பார்த்து ரீட்வீட் பண்ணி ஒரு 100 பேர் போட்டான். நீ எங்கள் அண்ணன் சீமானை எழுதுறியான்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பாளுங்க பூரா டே ஸ்டாலின் ஹேஷ்டேக் போட்டு விட்டானுங்க. அது இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆகி போச்சு.
அது இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆகி போச்சு.
ஏற்கனவே நாங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்ககிட்ட காட்டிட்டோம். என் சின்னத்தை நீ பிடுங்கி வந்து வச்சிருந்த போதும் ஒரே நாளில் நாங்கள் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டோம். வேர்ல்டு லெவல் ட்ரெண்டிங் வந்து நாங்கள் நம்பர் 1ங்கெல்லாம் வந்துட்டோம். அப்படி இருந்து நம்மள்கிட்ட இது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு நம்ம நிறைய வாட்டி காட்டினாலும் நான் இல்லை நான் வருவேன் சீமானா நான் சீண்டுவேன் அப்படின்னு பேக் ஃபயர் ஆகி போய் தான் ஆகணும்.
ஒருவேளை கருணாநிதி உயிரோட இருந்திருந்தாருன்னா அவரோட மனநிலை என்னவா இருந்திருக்கும்?
என்ன வந்திருக்கும், சும்மாவே ஊற்றுவானுங்க. இப்போ இதெல்லாம் பண்ணி கழுவி கழுவி ஊற்றுவானுங்க.
அவனுங்களே பரவாயில்லடா, 4 பேர் தானா திட்டினா, நீங்க போன் பண்ண 40,000 பேர் திட்டாடா அப்படி.
இல்லை இப்போ ஐயா கருணாநிதி ஒரு வேளை இப்போ உயிரோடு இருந்திருந்தார், அவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, டே மவனே இந்த சீமானை நான் வந்து சாவர வரைக்கும் சீண்டாம தானே இருந்தேன், நான் சாவர வரைக்கும் சீண்டாம இருந்தேன், எனக்கு தெரியும் எனக்கு எப்படிப்பட்டவனுங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் அதை டச் பண்ணாமல் இருந்தேன்.
எனக்கு தெரியும் அவன் என்ன பண்ணுவான்னு.
நீ வந்து தேவையில்லாம கரண்ட் மரத்தில் கை வச்சியாடா அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு.
இப்போ சமீபத்தில் ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க, அனைத்து கட்சி கூட்டம். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி காவிரி பிரச்சனை எல்லாம் வரும்போது அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவாங்க.
ஆமாம்,
இப்போ காவிரியில் தண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டு கர்நாடகா சொல்லிடுச்சு. ஆனால் அந்த காவிரியில் தண்ணீர் தரமாட்டேன்னு சொல்லி தான் அவங்க வந்து தேர்தலே சந்திச்சாங்க.
சந்திச்சாங்க.
அன்னைக்கு தான் நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்களும் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இங்கேருந்து போய் அந்த காங்கிரஸை வெல்ல வைக்கிறதுக்காக பிரச்சாரம் பண்ணி வேலை செஞ்சாங்க, ஜெயிக்க வச்சாங்க.
அங்கே போய் வேலை செஞ்சாங்க,
அன்னைக்கே சொன்னார் அந்த துணை முதல்வராக இருக்கக்கூடிய டி.கே. சிவகுமார் சொன்னார், கண்டிப்பாக நாங்கள் ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அது பண்ணார்.
தரமாட்டோன்ட்டாரு.
நாங்கள் காவிரி குறுக்க கண்டிப்பாக அணை கட்டியே தீருவோம், அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அன்னைக்கெல்லாம் வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்துட்டு இன்னைக்கு தண்ணீர் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு பதிலாக சட்டமன்ற கட்சிகள் கூட்டம், சட்டமன்றத்தில் பங்கேற்கிறாங்க இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கிறாங்க, அந்த கட்சி கூட்டம் மட்டும் நடத்தியிருக்காரு ஸ்டாலின்.
ஆமாம், இப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு சில கிராம சபை கூட்டத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, கூட்டம் கூடுறோன்னு மக்களை கூப்பிடுறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, அங்கே வேலை செய்கிறவங்கள, ஏரி வேலை செய்கிறவங்கள, யாரெல்லாம் வந்து கேட்காம கையெழுத்து போடுறாள், யாரெல்லாம் சும்மா வந்து கணக்குக்கு ஃபோட்டோ கொடுக்குற ஃபோட்டோ எடுக்கிற வரைக்கும் கம்முன்னு உட்காந்துன்னு இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் கூட்டு வச்சு பேசி கையெழுத்து வாங்கிட்டு விட்டுருவாங்கல்ல, அது மாதிரி இவங்க கூட்டம்.
ஏரி வேலை செய்கிறவங்க, ஆமாம், மகளிர் சங்கத்தில் இருக்கிறவங்கள கூட்டு வந்து பேசலாம் மாட்டாங்க, கையெழுத்து மட்டும் வாங்கிட்டு அது எதுக்கு போடுறாங்க, எதுக்குன்னா கையெழுத்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா போடுமான்ட்டு ஒரு டீ பிஸ்கட் கொடுத்து ஆய கட்டுருவாங்க.
ம், அதுதான் அதுதான் இவங்க வந்து சட்டமன்றத்தில் நடத்துகிறாங்க, இவங்க ஊராட்சி மன்றத்தில் நடத்துகிறாங்க.
அந்த மாதிரி இப்போ ஸ்டாலின்.
தலைவன் வழியோ தொண்டனும் அந்த வழி, அது மாதிரி தான் இருக்குது. ஏன் இவங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்தலை அப்படின்னா, அனைத்து கட்சி கூட்டம்னு வந்தா அங்க சீமான்ற ஒரு கேரக்டர் வரும், அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி ஒன்று வரும்.
வரும்.
அதனால நம்ம வந்து இதுக்கு பதிலா இப்போ நம்ம உங்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒன்றும் இல்லை, நம்ம ஜல்லிக்கட்டு நடத்தும் போது நீங்கள் ஜல்லிக்கட்டு நடத்தினா தானே அதுக்கு தானே அவங்க ஸ்டே போட்டிருக்காங்க.
ஆமா
நீங்கள் அதுக்கு பதிலாக பொங்கல் திருவிழா நடத்துறோம்னு சொல்லிட்டு நீங்கள் அதே போட்டியை நடத்தலான்ற மாதிரி சொன்னாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அதே தான் இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அனைத்து கட்சி கூட்டம்னா சீமான் வந்துடுவான். இப்போ வந்து நீங்கள் சட்டமன்ற கட்சிகள்னா சீமான் வர முடியாதுல்ல, அதனால அப்படி நடத்திருக்காங்க.
சட்டமன்ற கட்சி வர முடியாது இல்ல,
ஏன்னா அவங்களுக்கு தெரியும். ஏன் என்ன தெரியும், போன வருஷம் ஜனவரியில என்ன சம்பவம் நடந்தது, இதே கருத்து கேட்பு கூட்டத்துல பேனா சிலையை உடைப்பண்ணாங்க.
ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்கல்ல. பேனா செலவு வைக்க போறோம்னு சொல்லி இன்னை வரைக்கும் வைக்க முடியல.
இன்ன வரைக்கும் வைக்க முடியல,
அது வந்து அது அந்த வழி இருக்கும்ல, ஏன்னா அனுபவப்பட்டிருக்காங்க.
வழி இருக்கும்.
ஏன்னா புதுசானா பரவாயில்ல, ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம். திரும்ப எதுக்கு நாமளே கூலி கொடுத்து சூனியம் வச்சுக்கணும். அதனால சட்டமன்ற கட்சி கூட்டம்னு வச்சுட்டோம்னா நம்ம வந்து சீமான் வர போறது இல்லை. ஏன்னா மற்றவங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு நபரை அனுப்புவாங்க. இப்போ அதிமுக நடத்துனா எடப்பாடி பழனிசாமி போக மாட்டார், அதிமுகவுல ஒரு நிர்வாகி அனுப்புவார்.
ஆமா
இங்க என்ன பண்ணுவார் அண்ணா, நேராக போய் அங்கே உட்காந்துருவாரு.
ஆமா
உட்காந்துட்டு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இவங்க வந்து காங்கிரஸ் கட்சி எதிர்த்து போராட போறது கிடையாது, எதுவுமே மக்களுக்காக எதுவும் செய்ய போறதும் கிடையாது, எல்லாமே கண் துடைப்பு நாடகன்றது அவருக்கு தெரியும்.
ஆமா. தெரியாத ஒண்ணும் இல்ல, அண்ணன் வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டத்துல பங்கேற்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே அந்த கூட்டத்தை ரத்து பண்ண அரசாங்கம் இது.
ஆமா கண்டிப்பா எண்ணூர்ல
எண்ணூர்ல மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்துல நாளைக்கு சீமான் பங்கேற்கிறாருன்னு காரணம் வந்து வேற ஒரு நாளைக்கு ஒத்தி வைக்கப்படுதுன்னு காரணம் இல்லாம அவங்க வந்து ஒத்தி வச்சுக்கிறாங்க. இது மாதிரிலாம் நடக்கும்போது ஒரு சாதாரண கருத்து கேட்பு கூட்டத்திற்கே இந்த நிலைமைனா, நீ சட்டமன்ற கூட்டத்துல நீ வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறனா என்ன நிலைமை இருக்கும்? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்தா அண்ணன் சீமான் அவர்களை புறக்கணிக்கிற மாதிரி சட்டமன்ற கட்சிகள் கூட்டம் அப்படின்னு நடத்துற. நாம என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு நீ இப்படிதான் நடத்துவ, அடுத்து ஒரு தேர்தல் நடத்துவ பாரு, அதுக்கப்புறம் நீ சட்டமன்ற கட்சிகள்னு சொன்னாலும் சரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்ல தேடணும்.
எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும்.
சீமான் இல்லாத கேட்டகரி எதுன்னு நீ தேடினா எதுலையுமே இருக்க மாட்டான்.
ஏங்க அப்ப திமுக இல்லாத கேட்டகரி தாங்க இருக்கும். இப்ப நான் வந்து சீமான் இல்லாத கேட்டகரி இருக்காது, அப்ப திமுக இல்லாத கேட்டகரி இருக்கும்.
ஆமா, திமுக இல்லாத கேட்டகரியா இருக்கும். அதனால நீங்க நடத்துற வரைக்கும் நடத்துங்க, நாங்க வந்து மேலே ஏறி வந்துகிட்டே தான் இருப்போம்.
அண்ணன் சொல்லுவார்ல, அந்த பயம் இருக்கணும் உங்களுக்கு, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
அந்த பயம் இருக்கணும். இருக்குது, அவங்களுக்கு நிறையவே இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் நம்மளை கூப்பிடுறது கிடையாது, ஒரு கருத்து கேட்பு கூட்டத்துக்கு நாம் தமிழ் கட்சியோட ஒப்பீனியன் கேட்கறது கிடையாது. ஏன்னா இப்போ இங்கே போனாலே என்ன நடக்குதுன்னா, அவங்க அதிமுக சார்பில் ஒரு 4 பேர் உட்காந்துறான், திமுக சார்பில் 4 பேர் உட்காந்துக்கிறான். அவங்களுக்குள்ளேயே வந்து வச்சிருக்கிற அந்த பஞ்சு போட சாப்பிட்டு ஏதோ மொத்தமாக பேசி முடிவெடுத்துட்டு கைத்து போட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. ஆனால் சீமான் ஒரு நபர் போகும்போது, நாம் தமிழர்ன்ற ஒரு ஆளும் அங்கே போகும்போது அந்த இடத்துல கட்டு உடைக்கப்படும். இது முதல்ல இந்த கூட்டமே இப்படி நடத்தக்கூடாது, இப்படி போகணும், இது எல்லாருடைய ஒப்பீனியன் கேட்கணும் அப்படின்றதுலாம் ஒரு. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த பேனா சிலை விஷயத்துல கூட அண்ணன் பேசும்போது ஒரு விஷயத்த முன் வச்சார். யாரெல்லாம் அந்த பேனா சிலையை ஏற்று பேசுறாங்களோ அவங்களாம் நீங்கள் வந்து சத்தம் போட்டு ஆஃப் பண்றீங்கன்றத அவங்களுக்கும் சேர்த்து பேசினார்.
கண்டிப்பா
அதனால இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், சீமான் யாருன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா சில டைம் அது யாருன்னு தெரியாம தான் இது மாதிரி ஐயா கருணாநிதியை பத்தி பாடிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாருன்னு தேவையில்லாம கை வச்சு அப்புறம் எல்லாத்தையும் புண்ணாக்கிறாங்க.
எல்லாத்தையும் புண்ணாக்கிறாங்க. அதாவது நான் வந்து என்னை பார்க்கறதுக்கு வந்து சாதுவாக தெரியும், நான் ரொம்ப டெரரான ஆளு அப்படின்னு சொன்னார் ஸ்டாலின். என் கட்சிக்காரனே தப்பு பண்ணாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்கும்னாரு, சர்வாதிகாரியா இருப்பேன் அப்படின்னு தான் சொன்னாரு.
சர்வாதிகாரம் இருப்பேன் நான்.
என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்துருக்கீங்க, இன்னொரு முகத்தை நீங்க பார்க்கல, ரொம்ப டெரரான ஆள் அப்படின்னு சொன்னவர்.
அதாவது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமாலாம் நம்ம கேட்டோம்.
நல்லா இருக்குமான்னு தான் கேட்டோம். ஆனால் இப்போ சந்தி சிரிக்குது. ஒரே மாசத்துல 163 படுகொலைகள் நடந்திருக்கு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையாக இருக்கட்டும், இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மதுரை நிர்வாகி தொகுதி செயலாளராக இருக்கக்கூடியவரை இன்னைக்கு வந்து வெட்டி கொண்டு இருக்காங்க. நடைபயிற்சி போனவரை வெட்டி கொண்டு இருக்காங்க. இவரெல்லாம் என்னைக்கு சர்வாதிகாரியாக மாறி, இவர் என்னைக்கு சக்திமானா மாறி சுற்றி சுற்றி என்னைக்கு எல்லாரையும் காப்பாற்ற போறாருன்றதான் நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு.
நம்மளும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கிறோம். சரி இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் இந்த ஒரு 2 வருஷம் இருக்குது, மொத்தமாகவே முடிச்சுட்டு கூடாரத்தை காலி பண்ண தான் போகிறாங்க.
2 வருஷம்
ஏன்னா தொடர்ச்சியாகவே வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இது நடக்குது. இதே வந்து ஒரு வேளை எடப்பாடி அவரோட ஆட்சியில் நடந்திருந்தா என்ன என்ன பேசியிருப்பாங்க?
என்ன பேசியிருப்பாங்க? நேரம் ஸ்டாலினா தரையில உருண்டு இருப்பார் படுத்துக்கிட்டு.
உருண்டு இருப்பார், கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு வந்து உள்ள உக்காந்து
ஆமா, போராடுறோம் போராடுறோம். அன்னைக்கு அதிமுக ஆட்சியில கரண்ட் பில்லை பார்த்தா ஷாக் அடிக்குது, தொட்டாதான் ஷாக் அடிக்கும். இப்ப கரண்ட் பில்லை பார்த்தாலே ஷாக் ஆகுது.
பில்லை பார்த்தாலே சாக்கடிக்கிறாரு.
ஆமா,
இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாளே இது கரண்ட் ஏற்றி விட்டாரு.
கரண்ட் ஏத்திட்டாரு.
நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பாருங்க. நான் இது வந்து நானும் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறேன். அதிமுக ஆட்சி காலத்தில் 2 வருஷத்துக்கு ஒரு முறை கரண்ட் பில் ஏற்றாம இருக்கு.
ஆமா
2 வருஷத்துக்கு ஒரு முறை. ஆனால் திமுக ஆட்சி வந்த 2021 அவங்க மே மாதம் தான் வந்தாங்க. மே மாதம் வந்த மே டு டிசம்பர் அந்த 6 மாதம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா,
இந்த குறிப்பிட்ட 6 மாசத்துல 2 முறை ஏற்றிருக்காங்க.
எங்க வாக்குறுதி கொடுத்தாருங்க, வாக்குறுதி கொடுத்தாரு, வீட்டு உபயோகத்துக்கான மின் கட்டணத்தை ஒருபோதும் உயர்த்த மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, உயர்த்த மாட்டேன்.
இன்னைக்கு என்னடான்னா சொல்றாரு, ஒரே ஒரு ஊடகம் தான் மாலை மலர் மட்டும்தான் அதை தப்பா பேசுது, மற்ற ஊடகம்லாம் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால அவங்க தப்பா பேசலன்னா ஊடகம் புரிஞ்சுக்கணுமா மக்கள் புரிஞ்சுக்கணுமா?
ம், தப்பா பேசுக்குது. ஆமா ஆமா, மக்கள் புரிஞ்சுக்கணுமா?
இப்ப
இவங்க இது மாதிரி தான் லூஸ் தனமாக பேசிட்டு இருப்பாங்க. இப்போ காலையில போயிட்டு நான் ஒரு வழக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அடுத்து வந்து இதே மாதிரி ஒரு இபி மேட்டு தான். நம்ம இவன் ஸ்டீவன் இருக்கான்ல, அவன் வீடு கூரை வீடு, அவனுக்கு வந்து 1200 ரூபா பில்லு வந்திருக்கு.
ஆமா, அதான் சரி, 1200 ரூபா
1200 ரூபா பில்லு வந்திருக்கு. நான் போயிட்டு வந்து கிளீன் இபி ஆஃபீஸில் போய் அவர் ஏஐ பார்த்து கேட்டேன், ஐயா இது மாதிரி வந்திருக்கு, அவங்க வீட்டில் மொத்தமே வந்து ஒரு டிவி, ஒரு 2 லைட்டு, ஒரு ஃபேன் மட்டும் தான் ஓடுது, எந்த மோட்டரும் கிடையாது, எந்த ஏசியும் எதுவுமே கிடையாது, கூரை வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஐயா கரண்ட் பில்லு ஏறி இருக்கு. எங்கெங்க ஏறி இருக்குதுன்னா ஏறிடுச்சு, மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல.
ஏறிடுச்சு, தெரியல.
இதுதான் ஜனங்களோட நிலைமை.
அதான்
இந்த ஆட்சி காலத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து 6 முறைக்கு மேலே கரண்ட் பில் ஏறி இருக்குது. மக்களுக்கு அது தெரியல. மக்களுக்கு என்ன தெரியும்? 1000 ரூபாய் பணம் கொடுத்தா அது போதும். அது மட்டும், ஏன்னா அதை மட்டும் தானே விளம்பரம் பண்றாங்க. எங்க ஆட்சி காலத்துல நாங்கள் 5 முறை கரண்ட் பில்லு ஏற்றணும் பெருமையாக என்ன பேனர் வைக்க சொல்லுங்களா, 5 ஆண்டு கால ஆட்சியின் சாதனைன்ட்டு போட சொல்லுங்களா பாப்பா.
கண்டிப்பா
அதெல்லாம் போட மாட்டாங்க.
போடுவோம். நாம் தமிழர் கட்சி எடுத்து 5 ஆண்டு காலத்தில் அவங்க செஞ்ச சாதனை எல்லாம் எடுத்து போடுவோம்.
நாம் தமிழர் கட்சி போடுவோம் போடுவோம், இது எல்லாத்தையும் நம்ம போடுவோம்.
ஆமாம்,
அதுக்கு அடிக்கடி இதே மாதிரி வீடியோ போடுவோம்.
கண்டிப்பாக திமுக செய்யக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அநீதிகளுக்கும் நம்ம வீடியோ போடுவோம். தொடர்ந்து பேசுவோம். அடுத்த ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் அன்பழகன் கரும்புலி கரிகாலன்.
நன்றி.
நன்றி.